ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கனவா தொக்கு எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்து அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து அதோடைய பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கனவா வந்து சேர்த்துக்கலாம். கனவா எப்படி க்ளீன் பண்ணுறது என்னுடைய சேனல்லே இருக்குது வீடியோ, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா பிரட்டி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ரெண்டு விசில் வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு நான் கனவாவுக்கு தண்ணியே சேர்க்கலை. இப்படி இருந்து இவ்வளோ தண்ணி வந்து வந்திருக்கு. இதை நல்லா வற்ற வச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வற்ற வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய கனவா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பரான சைடிஷ்.